உன்னை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளந்தானே அண்ணன் என்று வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை.
அடியா, ஏய் அடி.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ ஒன்று சொன்னிய,
என்ன
ஒன்று சொன்னிய,
இல்லையே, ஒண்ணு சொல்லியே.
எனக்கு கேட்டுச்சுடா, சும்மா சொல்லு.
அது இந்த பிரச்சனையே வந்திருக்காதுன்னு
இதான் சொன்னாடா.
அப்படிதான் நினைக்கிறேன். அம்மா
எனக்கு என்ன செவிடாடா? அவன் வேற சொன்னான்.
சொல்லியோ?
அப்போ ஒன்னு சொன்னியே, அது சொல்லு.
புறா வளர்க்க தெரியல, சும்மா மிரட்டுறானுங்கன்னு சும்மா தெரியாம
தெரியாத புறா சொல்ற. அப்போ என் புறாக்கு பெல்ட் அடிக்க தெரியலங்கிற, அதானே? ஆ, எப்படி பெல்ட் அடிக்கணும் நீயே சொல்லு.
அது மேல பறந்து அப்படியே போயிட்டு அப்படியே போயிட்டு வந்து இது வந்து அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
அப்போ சொல்ல தெரியலன்னா செஞ்சுதான் காட்டணும். ஆ?